கோவை மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் கூட்டம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திராவிட இயக்கத்தின் இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி நீலிகோணாம்பாளையம் பெருமாள் கோவில் அருகில் நடைபெற்ற சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக பகுதி கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள், BLA two பாக முகவர்கள் சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் திமுக அயலக அணி துணைச் செயலாளர் முத்துவேல் ராமசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிங்காநல்லூர் சிங்காநல்லூர் பகுதி ஒன்று செயலாளர் எஸ் எம் சாமி, திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆடிட்டர் சசிகுமார், நோயல் செல்வம், பகுதி துணைச் செயலாளர் கஸ்தூரி அருண், அவைத்தலைவர் என் டி சின்னசாமி, தலைமை கழக பேச்சாளர் சிங்கை சவுந்தர், சி எம் வேலுமணி, சந்திரசேகர், ராஜேந்திரன், வட்டக்கழக செயலாளர்கள் ஐம்பத்தி ஐந்து ராஜேந்திரன், ஐம்பத்தி ஆறு சுரேஷ்குமார், ஐம்பத்தி ஏழு எல் பி எஃப் சண்முகம், ஐம்பத்தி எட்டு தி இளங்கோவன், மாமன்ற உறுப்பினர்கள் சாந்தாமணி பன்னீர்செல்வம், சுமித்ரா தீபக், பாகமுகவர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல முறை, பத்துக்கும் மேற்பட்ட முறை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்திருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பல முறை கோவைக்கு வருகை தந்திருக்கிறார். பல்வேறு சாதனைகளை செய்து கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்தது, ஜூன் மாதம் நடைபெற்றது. அந்த மாநாட்டினுடைய நிறைவு நாளில் தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள், கோவையில் வந்து செம்மொழி பூங்கா கட்டப்படும் என்று அறிவித்தார்கள். தலைவர் ஆணை பிறப்பித்தார். முதலமைச்சராக இருந்த நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் அப்படி ஆணை பிறப்பித்ததற்கு பிறகு ஒரு ஆறு மாத காலம் அதற்குண்டான அடிப்படை பணிகள் நடந்தன. அந்த செம்மொழி பூங்கா என்பது நம்முடைய கோவை நகரத்தினுடைய மையப்பகுதி, கோவை மாநகராட்சியினுடைய மையப்பகுதி, மத்திய சிறைச்சாலை வளாகம். சுமார் மத்திய சிறைச்சாலை வளாகத்தினுடைய பரப்பளவு என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட இரநூறு ஏக்கர் பக்கம் இருக்குது. அந்த இரநூறு ஏக்கர் பரப்பளவில் படிப்படியாக மத்திய சிறைச்சாலையை மாற்றிவிட்டு அந்த இடத்துல வந்து செம்மொழி பூங்கா கட்டலாம் அப்படின்னு சொல்லி தலைவர் அறிவித்தார், அரசாணை வெளியிட்டார். செம்மொழி மாநாட்டினுடைய நிறைவு நாள் விழாவில் தலைவர் கலைஞர் அவர்கள் உரை நிகழ்த்துகிற பொழுது அதை அறிவித்தார்கள். அப்படி அறிவித்த அடிப்படை பணிகள் அன்றைக்கு துணை முதலமைச்சராக அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இருந்தார்கள். அப்படி அறிவித்த அந்த பணிகள் அந்த பணிகள் நடந்துட்டு இருந்தது. இடையில பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அப்படியே கிடப்பில் போட்டுட்டாங்க. அதாவது மைசூரில் எப்படி வந்து ஒரு பிருந்தாவன் கார்டன் இருக்கிறதோ அதை போல் இந்த கோவையில் வந்து நகரத்தில் வந்து ஒரு பொழுதுபோக்கிற்கோ குழந்தைகள் விளையாடுவதற்கோ இப்போ பல இடங்களுக்கு நம்ம சுற்றுலாவுக்கு போகிறோம். ஆனால் கோவையில் வந்து அந்த மாதிரி பொழுதுபோக்கு எதுவுமே இல்லை.
ஒரு பசுமையான ஒரு நகரமாக இந்த நகரத்தை உருவாக்க வேண்டும், எழில் கொஞ்சுகிற நகரமாக இந்த நகரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அன்றைக்கு வந்து தலைவர் அறிவித்தார். ஆனால் பத்து வருஷமாக கிடப்பில் போட்டாங்க. ஆனால் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த உடனேயே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கடந்த ஒரு ஏழு மாதத்திற்கு முன்பு அதே இடத்துல தலைவர் கலைஞர் அறிவித்து அதே இடத்துல செம்மொழி பூங்கா கட்டப்படும் என்று சொல்லி அதற்கு சுமார் நூற்றி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி முதல் கட்டமாக வந்து நாற்பத்தி எட்டு ஏக்கரில் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.